திருவொற்றியூரில் மறைந்த முன்னாள் கவுன்சிலர் கே பரசுராமன் அவர்களின் 33வது ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. மறைந்த முன்னாள் அமைச்சர் KPP சாமி மற்றும் தற்போதைய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாநில மீனவர் அணி துணைத் தலைவருமான KP Shankar மற்றும் 5வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் வட்டக்கழக செயலாளருமான KP Chockalingam ஆகியோரின் தந்தையாரான கே பரசுராமன் அவர்களின் 33வது ஆண்டு நினைவு நாள் திருவொற்றியூர் KV குப்பத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, மாமன்ற உறுப்பினர் KP Chockalingam மற்றும் PS Aravindan ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ரா. ராமநாதன், அரிமா, ST Shankar, RC Asaithambi, Vasu, Karunanidhi, Vijayaraghavan, Ramesh, Nirmaldas, Selvam உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் திமுகவின் மாவட்ட, தொகுதி, பகுதி, வட்ட நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டு மறைந்த கே பரசுராமன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினர்.